ஜீவ நீரூற்று. ஏசாயா 58வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். இந்த கோடை காலத்தில் எல்லா உயிரினங்களும் வெயிலின் தாக்கத்திலிருந்து தங்களை காத்துக்கொள்ள எல்லா முயற்சிகளையும் செய்கிறது. ஆனால் இயேசுவை தேடி அவர் வழி நடக்கிற நம் அனைவரின் தாகத்தையும் அவர் தீர்த்து வெயிலில் நடப்பவர்களுக்கு நிழல் தரும் மரத்தை போல் இருப்பார். இருளில் நடக்கிற போது அவர் நம் பாதைக்கு வெளிச்சத்தை காட்டி நம்மை செம்மையான பாதையில் நடத்துவார். ஒவ்வொருவரின் ஆத்துமாவையும் உயிர்ப்பித்து நித்தமும் சுகமாய் காக்கும் தேவன் அவர். இயேசு நம் ஆத்தும நேசர். அவருடைய வழியில் நம்மை நித்தமும் நடத்துகிற நல்ல மேய்ப்பராக அவர் உலகிற்கு வந்தார். ஏசாயா 55வது அதிகாரம் 7-9 வசனங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன். அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. இயேசுவின் உபதேசம் உங்களை மாற்றி உங்களை பொன்னை போன்று புடமிட்டு நல்ல பாத்திரமாக மாற்றும். இன்றே இயேசுவை நோக்கி ஜெபம் பண்ணுங்கள். அவர் உங்களை மாற்றுவார், தேற்றுவார். எல்லா பிரச்சனைகள் போராட்டங்களிலிருந்து உங்களை விடுவித்து காப்பார். சமாதானம் தந்து ஆசீர்வதிப்பார். ஜெபம். இயேசுவே, என் ஆத்தும நேசரே, என் பாவங்களை மன்னித்து என் ஆத்துமாவை சுத்திகரியும். உம்முடைய வழியிலே என்னை நடத்தி எனக்கு சமாதானம் தந்து என்னை ஆசீர்வதியும். ஆமேன். Thanks for வாட்சிங். Like, share, subscribe.